உள்ள குழந்தைங்க எக்ஸாமுக்கு போகிறப்பே இதை கழட்டு அதை கழட்டு, ரைட், அதெல்லாம் ஓகே.
ஆமா.
இருந்தால் இதெல்லாம் கரெக்டாக பண்ணுறவங்க எங்கே பண்ணியிருக்கணும்? தேர்வு நடத்துறதுல முழுமையாக கவனம் செலுத்திருக்கணும், ரைட்.
செலுத்தியிருக்கணும். ம்.
இப்போ கருணை மதிப்பெண் கொடுக்குறோம் அப்படிங்கிறதே தப்பான ஒரு கான்செப்ட்.
ம்.
One five six three ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு குழந்தைங்க, ரைட்.
ஆயிரத்து ஓகே. ஆ.
அதில் வந்து எட்நூற்றி பதிமூணு குழந்தைங்க மட்டும்தான் அப்பியரே ஆனாங்க.
ஓ! ரீ எக்ஸாம்க்கு.
எஸ் எஸ் நான் வந்து மார்க் வந்து எனக்கு இவ்வளோ வரும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன்.
ம்.
எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் தான் மார்க் வந்திருக்கு. அதுவும் எகைன் வந்து நான் கேட்டப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன ஓஎம்ஆர் வந்து சீட்டு கிழிஞ்சிருக்கு.
ம்.
உன்னுடைய செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டு, குழந்தைங்களுடைய செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டு, அவனுக்கு என்ன ஆசையோ அதில் கொண்டு போங்க.
ஆமா.
எல்லாமே வந்து அவங்களால சக்ஸஸ் பண்ண முடியும்.
கேள்விக்கணைகள் நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் கல்வி ஆலோசகர் திரு இளையராஜா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆ, தமிழ்நாடு வந்து ஒரு விஷயத்தில் எப்போதுமே நாட்டிலே வந்து ச நிறைய விஷயங்கள்ல அஹெடாக இருக்கும். நம்ம முன்னோக்கி இருப்போம். இதுதான் இதை பற்றி நம்ம நீட்டை பற்றி முன்னாடியிலேருந்து நம்ம சொல்லிட்டு வர்றோம். ஜெயலலிதா இருந்த காலத்துலேருந்து, கருணாநிதி காலத்துலேருந்தே ஃபுல்லாக நம்ம நீட்டை எதிர்த்துட்டு வர்றோம். இன்னை வரைக்கும் எதிர்த்துட்டு வர்றோம். ஆனால் இப்போ தான் நார்த்துக்கு இந்த நீட்டோட விவகாரமே புரிஞ்சிருக்கு. இப்போ சமீபத்தில் இந்த லீக்கான விவகாரம் வெடித்து பெரிய பிரச்சனையாச்சு, நாடாளுமன்றம் வரையும் போயிருக்கு. அதோட பின்னணி என்ன சார்?
ம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த நீட்டு வந்து எல்லா மாணவர்களும் வரணும் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தில் தான் பண்ணது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இந்த தடவை வந்து எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தி ஏழு மாணவர்கள் எடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து சாத்தியமே இல்லை.
ஆமாம். ம்.
நீங்கள் என்ன தான் இது பண்ணாலும் சாத்தியமே இல்லை. அப்புறம் ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா ஒன் ஃபைவ் சிக்ஸ் த்ரீ ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு இதில் வந்து மார்க் போட்டிருக்காங்க. கருணை அனுப்பியர் வந்து ரைட்டுங்களா?
ஆ, கருணை முரளி. ம்.
ஸோ அப்போது இது வந்து நம்மளுக்கு அம்பலமாக இருக்குது.
ம்.
ஏன்னா ஒரு இப்போ நம்ம ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுதுகிறாங்க, டென்த் எழுதுகிறாங்க அப்படின்னா ஸ்டேட் ஃபஸ்ட் அப்படின்னா ஒன்று வரலாம், இல்லை ரெண்டு.
ஆமாம். ம்.
அது எப்படி வந்து எழுநூற்றி இருபது வந்து ஆறு அறுபத்தி ஏழு மாணவர்கள் வந்து எடுக்கிறதுங்கிறது it's not a easy, it's not a ஒரு சாத்தியமாக ஆகாத ஒரு விஷயம்.
<laughs> அறுபத்தேழு. ம். ம்.
அப்போது மக்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் ஈஸியாக அம்பலமாகுது. ஓகே, இது வந்து ஏதோ ஒன்று தவறு நடந்திருக்குது அப்படிங்கிறது மாணவர்களுக்கும் மாணவருடைய பெற்றோர்களுக்கும் ரொம்ப இப்போ தெளிவாக இருக்குது.
நடக்குது. ம்.
ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம முத இருந்தே நம்ம தமிழகத்தில் வந்து இதுக்காக வந்து இல்லை வேண்டாம் வேண்டான்ட்டுங்க.
ம். ஆமாம்.
அதனால வந்து பார்த்திங்கன்னா இப்போது எல்லாத்துக்கும் அம்பலமானதில் இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா இந்த நீட்டுங்கிறதுக்கு ஏற்கனவே அவங்க வந்து ஒரு டேட் ஆஃப் அப்ளிகேஷன் கொடுக்கறது இந்த டேட்னு கொடுத்துருந்தாங்க.
ம்.
லைக்வைஸ் டேட்டோட ரிசல்ட்டும் நம்ம எப்போ அப்படிங்கிறது அந்த டேட்டு அவங்க சொன்ன டேட்லேருந்து அதுக்கு முன்னாலே வந்து நீட் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க ரிசல்ட்டு.
பண்ணிட்டாங்க. ஆ, ஆ, ஆ.
ஒன்று. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த நீட் ரிசல்ட்டு பாருங்கள் என்றைக்கு வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நம்மளுக்கு எலெக்ஷன் ஓட்டிங் கவுண்டிங் இருக்கு இல்லைங்களா?
எலக்ஷன் வோட்டிங் கவுண்டிங். ம்.
அன்னைக்கு தான் வந்திருக்கு.
ம்.
ஸோ அப்போ என்ன இதுலேயே வந்து என்னென்னா, அவங்க யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு, ஏன்னா இன்னொன்று ஒரு இது போயிட்டுருக்கு, எலெக்ஷன் எல்லாம் மக்கள் அது பரபரப்பில் இருக்காங்க.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி சமயத்தில் இது வர்றப்போ ஒன்றா இது அந்த அறுபத்தேழுங்கிறது கொஞ்சம் மறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
ஆ.
அறுபத்தேழு அப்படிங்கிறது நிறைய.
ஆமா.
ஸோ அதனால என்னென்னா, இது வந்து அவங்க சொன்ன டேட்டுக்கு முன்னால் பப்ளிஷ் பண்ணதும் அது வந்து ஒரு பெரிய இது, ரைட்டுங்களா?
ம்.
அதே மாதிரி ஸோ இது வந்து என்னென்னா, மக்கள் வந்து ஈஸியாக புரிஞ்சிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு எக்ஸாமில் இந்த மாதிரி ஒரு முறைகேடு நடக்கிறது புரிஞ்சிக்கிறதுக்கு, ஏன்னா அப்போது எல்லாமே தெரிய வந்துடுது. Not only for Tamil Nadu, முன்னாலேருந்தே நம்ம இதுக்காக வந்து குரல் கொடுத்துட்டே இருக்கிறோம், இது வேண்டாம் வேண்டான்னு.
ஆமா.
இப்போ வந்து எல்லாத்துலேயும் இப்போ வட மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இதுக்கு வந்து ஒரு பெரிய எதிர்ப்பால வந்து வந்திருக்கு.
ம். வந்திருக்கு. ம், ம்.
ஏன்னா இப்போ ஒரு கஷ்டப்பட்டு ஒரு குழந்தை வந்து படிக்கிறான் நீட்டுக்கு, ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் செலவு பண்ணி, இல்லை இதுக்காக வந்து ஒரு குழந்தை வந்து படிக்கிறப்ப பாருங்கள், ஒரு நார்த் இந்தியாவில் ஒரு பொண்ணு வந்து பேட்டி கொடுக்குறாங்க, நான் வந்து மார்க் வந்து எனக்கு இவ்வளோ வரும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன், ஆனால் வந்து என்னுடைய மார்க் வர்றப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அது எக்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் தான் மார்க் வந்திருக்கு.
ம்.
அதுவும் எகைன் வந்து நான் கேட்டப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன ஓஎம்ஆர் வந்து சீட்டு கிழிஞ்சிருக்கு, நீ கரெக்டாக பண்ணலை அப்படின்ற மாதிரி அந்த.
ம். ஓ! ஆ.
சரி, எனக்கு அந்த ஓகே டேர்ன் ஆயிருக்குல்ல, ஓகே நீங்கள் அதுக்கு உண்டான என்ன பண்ணியிருக்கணும், எனக்கு காப்பி கொடுத்தீங்கன்னா அப்போ காப்பி கொடுத்ததில் நான் சேட் பண்ணது எல்லா பார்ட்டும் எனக்கு கரெக்டாக இருக்குது.
ம். ம்.
Which means பார்க்குறப்ப ஈஸியாக வந்து இதுதான் ஒன்றுக்கு வந்து லைக் பி, ரெண்டுக்கு சின்னு கரெக்டாக ஆன்சர் இருக்குது.
ம்.
அப்போ அதை வச்சு மார்க் போட்டிருக்கலாமே. இப்போ என்னுடைய போர்ஷன் இந்த பக்கம் நான் வந்து என்னுடைய நேமு இதெல்லாம் நான் எழுதுகிற இடத்துல எல்லாம் அதுதான் உங்க டேர் ஆஃப் இருக்குது, மீதி எல்லாத்துக்கும் போட்டிருக்கலாம்ல.
ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈஸியாக வந்து அவங்க தப்பு அப்படிங்கிறது இந்த என்டிஏ மூலமாக அவங்க பண்ண முறைகேடுகள் அழகாக வெளியே வருது.
ஆமா. ம்.
ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, அந்த கருணை மதிப்பெண் எதுக்கு போடணும்?
ம். ம், ம்.
இப்போ ஒரு எக்ஸாம் வந்து நடத்துகிறோம் அப்படின்னா, ஸோ எக்ஸாமோட டியூரேஷன் ஒரு த்ரீ ஹவர்ஸ் அப்படின்னு மைண்டில் வச்சுட்டா, பசங்க இப்போ வந்து மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த அந்த ஒரு எக்ஸாமுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாலே உள்ளே வந்து மாணவர்கள் வந்து உள்ளே அனுமதிச்சிடுறாங்க.
ஆமா. ஆ.
ஆனால் எக்ஸாம் வந்து அந்த ரெண்டு மணி நேரம் பையன் வந்து உள்ளே அங்கே உட்காந்துட்டு இருப்பான், அவன் எதுவுமே ப்ரிப்பேரும் பண்ண முடியாது, உள்ளே போயிடணும், ரைட்.
போயிரணும். ஆ.
அப்புறம் அங்கே போயிட்டு எகைன் வந்து அவங்க பார்த்தீங்கன்னா இந்த மதியம் மதியம் தான் எக்ஸாமு, இவன் ஒரு பன்னெண்டு மணிக்கே போயிடுறாங்க.
ம்.
ஈவன் நம்ம தமிழ்நாட்டில் நடந்தது பன்னெண்டு மணிக்கே போயிடுறாங்க, ரெண்டு மணிக்கு எக்ஸாம். இன் பிட்வீனில் வந்து சாப்பாடு இவங்க எடுத்துகிட்டு போனால் ஓகே, இல்லை நான் போய் அங்கே ஏதாவது வாங்கி சாப்பிட்ணும் அப்படின்னா கூட இருக்காது.
முடியாது. ம்.
அந்த மாதிரி ஒரு சூழல். ஸோ இது ஒரு அவங்கள மனதளவில் பாதிப்பு ஒன்று.
ம்.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, உள்ள குழந்தைங்க எக்ஸாமுக்கு போகிறப்பே இதை கழட்டு அதை கழட்டு, ரைட், அதெல்லாம் ஓகே.
ஆமா.
இருந்தால் இதெல்லாம் கரெக்டாக பண்ணுறவங்க எங்கே பண்ணியிருக்கணும், தேர்வு நடத்துறதுல முழுமையாக கவனம் செலுத்திருக்கணும், ரைட்.
ம். ம். செலுத்தியிருக்கணும். ம்.
இப்போ கருணை மதிப்பெண் கொடுக்குறோம் அப்படிங்கிறதே தப்பான ஒரு கான்செப்ட். அப்போ எக்ஸாம் டியூரேஷன் கரெக்டாக உன்னுடைய என்ன முன்னால் இன்விஜிலேட்டருக்கு சீஃபுக்கு பக்காவாக நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கணும்.
ம், ம்.
இத்தனை மணிக்கு வந்து என்டர் பண்ணுறோம், இத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம், இத்தனை மணிக்கு வந்து நீங்கள் முடிக்கணும்.
ம்.
டென் ஓ கிளாக்னா டென் ஓ கிளாக், ரைட்.
ஆமா.
அதே மாதிரி டுவெல் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு நான் முடிக்கிறோன்னா ஒரு வார்னிங் பெல் அடிக்கிறோம் அப்படின்னா அந்த டுவெல் ஃபிஃப்டி ஃபைவ்க்கெல்லாம் நான் முடிச்சுட்டு அடுத்த ஒரு ஃபைவ் மினிட்ஸில் பேப்பர் கலெக்ட் பண்ணி பண்ணுவோம். ஸோ அப்போ வந்து அந்த இடத்துல அவங்க சொல்கிற இந்த ஒரு தவறான ஒரு செய்தி அப்படிங்கிறது ஈஸியாக அம்பலமாகுது.
ம்.
கருணை மதிப்பெண் அப்படிங்கிறது இல்லை, அந்த மாதிரி இன்விஜிலேட்டர் தப்பு பண்ணிட்டாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் தப்பு பண்ணிட்டாங்க, அப்போ அப்போ தப்பு யார் சைடு?
ம். ம். அது ஆக்சுவலா அந்த கருணை மதிப்பெண்ங்கிறது வந்து எ- இ- ஆ, நடைமுறையில் இருக்கா?
ம்.
நீட் இல்லாம மற்ற இடத்துல எஜுகேஷன்ல?
இல்லை இல்லை இல்லைங்க, வாய்ப்பே இல்லை.
ம்.
கருணை மதிப்பெண் இல்லை.
எதுலையுமே இல்லை.
கருணை மதிப்பெண்ங்கிறது இந்த மாதிரி கேட்டகரி. ஏன்னா இது வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமில் கருணை மதிப்பெண் வந்து கொடுக்கறது வந்து ஆமாம் கூடாது.
கூடாது. ம்.
ஏன்னா இதுக்கு வந்து இப்போ நம்ம வேற ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் வந்து நம்ம இந்த ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ அந்த மாதிரி ஒரு பொதுத் தேர்வு இருக்குது அப்படின்னா கூட கருணை மதிப்பெண் எந்த மாதிரி கேட்டகரி கொடுப்போம்? ஒன்று கொஸ்டின் ராங்காக இருக்குது,
ஆ ஆ ஆ.
ரைட், கொஸ்டின் நம்பர் இல்லை கொஸ்டின் ராங்காக இருக்குது. அந்த கொஸ்டின் நம்பர் வந்து அதுவும் நம்ம என்ன பண்ணியிருப்போம், கொஸ்டின் நம்பர் போட்டு இருந்தால் மட்டும்தான் அதுக்கு மார்க்கு கருணை மதிப்பெண்.
ஆமா. ம், ம், ம்.
இல்லை சார் எனக்கு அப்ஜெக்டிவ்ல வந்து ஃபோர் ஆப்ஷன்ஸ் இல்லை, ஃபோர் ஆப்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா it's not relevant.
Relevant. Ah ஆ ஆ.
ah ரைட்டுங்களா? அதில் டி ஆப்ஷன் வந்து நன் ஆஃப் this அப்படின்னா ஓகே, அது வந்து will accept. இல்லை சார் அந்த டி ஆப்ஷன்லேயும் எல்லாமே எல்லாம் ஒரே மாதிரியே இருக்குது, ஆனால் வந்து இந்த நாலுமே வந்து it's not suitable for the respective answers, அந்த கொஸ்டினுக்கு வந்து கரெக்டான பதில் இல்லை அப்படின்னா ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் நம்ம வந்து இது பண்ணலாம், இப்போ இவங்க கொடுத்த கருணை மதிப்பெண் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தேர்வு அலுவலர் செஞ்ச தப்புக்கு வந்து நான் கருணை மதிப்பெண் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறது வந்து கரெக்டான ஒரு பதிலாக இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ம். ம். இல்ல. ஓ! குடுக்கலாம். ஆ. <laughs> ம். இல்ல. ம். அதான் கிட்டத்தட்ட நீங்க சொன்ன மாரி ஆயிரத்தி அறுநூறு கிட்ட கருணை மதிப்பெண் குடுத்தாங்க. ரீ எக்ஸாம் வச்சாங்க.
ம் ம்
அதோட ரிசல்ட்டும் வந்துருச்சு. அ அது ரிசல்ட்ல என்ன தெரிஞ்சிருக்கு சார்?
ரைட். ஆக்சுவலாக தவறுக்கு மன்னிக்கவும், ஒன் ஃபைவ் சிக்ஸ் த்ரீ ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு குழந்தைங்க.
ம். ஆயிரத்து ஓகே. ஆ.
ரைட். அதில் வந்து எட்நூற்றி பதிமூணு குழந்தைங்க மட்டும்தான் அப்பியரே ஆனாங்க.
ஓ! ரீ எக்ஸாம்க்கு.
எஸ் எஸ் ரைட்டுங்களா?
ஆ, ஆ.
ரிமைனிங் வந்து இது பண்ணல. சரி, இதுலேயும் அவங்க என்ன மாதிரி கேட்டகரி வச்சுருக்காங்கன்னா இதுக்கு வந்து இந்த ரீ எக்ஸாம் வந்து இருபத்தி மூணு வந்து வச்சாங்க. ஜூலை இருபத்தி மூணு கடந்த சாரி ஜூன் இருபத்தி மூணு கடந்த மாதம் இருபத்தி மூணு முப்பதாம் தேதி ரிசல்ட் விட்ருக்காங்க.
ஆமா. ஜூன்.
சரி ரைட்.
ம்.
இப்போ இதுக்கு என்ன மார்க் வந்திருக்கோ அதுதான் வந்து ஸோ அவங்க எடுத்த ஃபைனல் மார்க்.
ஆமா.
Those are applied for the re exam. அதில் யார் யார் அந்த எட்நூற்றி பதிமூணு குழந்தைங்களில் யார் ரீ அப்ளை அதில் என்ன வந்து மார்க் வந்தோ அதுதான் வந்து அவங்களுடைய இப்போ எடுத்த மார்க் தான் வந்து நீட்டோட மார்க்கு.
ம். ம், ம். ஃபைனல்.
ரைட்.
ம்.
சரி சார், மீதி ஆள் என்ன சார் ஆகும்? மீதி அரௌண்டு ஒரு செவன் ஹண்ட்ரட் சம்திங் இருக்குது.
ம்.
ஸோ அவங்க வந்து அந்த கருணை மதிப்பெண் எதுன்னு அவங்க கிரேஸ் மார்க் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அது கட் ஆகிட்டு அந்த மீதி மார்க்கு தான் அவங்க வந்து it's nothing but என்ன சொல்கிறதுங்க இதுக்கு வந்து நீட் எக்ஸாம் அப்படிங்கிறது.
ம். ஓ!
ஆனால் ஆக்சுவலாக அந்த அட்டன் பண்ணாத ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எலிஜிபிள் இல்லை அப்படிங்கிற கான்செப்ட். ஏன்னா ரீ எக்ஸாம்ங்கிறது எதுக்கு வச்சுதுங்க? ரீ எக்ஸாம்.
ம். ஆமா.
அப்போ those are having அந்த இது அந்த கருணை மதிப்பெண் இருக்கிற குழந்தைகளுக்காக வச்சது தான் இது. இதுவும் வந்து நம்ம ஜட்ஜ்மெண்ட் போட்டு தான் வாங்கியிருக்காங்க. ரைட்டுங்களா?
ம்.
ஸோ அதனால வந்து அது வந்து அப்பியர் ஆகாத குழந்தைகளுக்கு பாதிப்புகள் தான் அது.
பாதிப்புகள் தான். ம்.
பாதிப்புகள் தான்.
அந்த எட்நூத்தி பதிமூணு பேருக்கும் அவங்க திரும்ப எழுதுனது வந்து எல்லாருமே ரிசல்ட் வந்துருச்சு.
ரிசல்ட் வந்திருக்கு வந்திருக்கு வந்துருச்சு வந்துருச்சு.
ம். எல்லாருமே அடுத்த லெவலுக்கு போயிரு போ போதான் செய்வாங்க.
இல்லை அதனுடைய இது வந்து முழுமையாக வரல.
முழுமையான இது வரல. ம், Okay, okay, okay. தமிழ்நாட்டுல ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் ஆரம்பத்தில. தமிழ்நாட்டுல பேசினது இன்னைக்கு நாடாளுமன்றம் வரையும் போயிருச்சு அப்படின்ட்டு. நாடாளுமன்றத்தில பொதுவா வந்து திமுக, அதிமுக எம்பிக்கள் தான் இதுவரைக்கும் நீட்டு பத்தி அ பிரச்சனை எழுப்பியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு இந்த கூட்டத்தொடர்ல வந்து அ எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாவே வந்து இந்த நீட்டு விவகாரம் குறித்து பேசணும். அ ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாரி அ வெளிநடப்பும் செஞ்சிருக்காங்க. இத எப்படி பார்க்குறீங்க?
சார், என்னுடைய பார்வையில் வந்து இது உண்மையாலுமே வரவேற்கத்தக்கது, அவசியமான ஒன்று. ஏன்னா ஒரு விஷயத்த வந்து நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், ரைட்?
ம்.
ஓகே. அப்போ எதுவுமே ஒரு பெருசாக இதுங்கள இப்போ வந்து எல்லாமே வந்து எல்லாத்தோட மாநிலத்தில் இருக்கிற குழந்தைங்களும் பாதிக்கப்படுறாங்க.
ம், ம்.
இது வந்து ஆக்சுவலாக வந்து அந்த நீட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ அட்டம்ப்ட்ஸ் வந்து அவன் கிளியர் பண்ணி வெளியில் வரணும். அந்த த்ரீ அட்டம்ப்ட்க்கு அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ உ- உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த நீட்டு படிக்கிற குழந்தைங்க காலையில் ஆறு மணிக்கு போயிட்டு நைட்டு பத்து வரலும் ஓடிட்டு இருக்குது.
ம்.
ஸோ இதுக்காக அவன் வந்து மன உளைச்சல் பட்டு தான் படிக்கிறாங்க. ஏன்னா ஒரு டாக்டர் சீட் அப்படிங்கிறது.
படிக்கிறாங்க. ம்.
அப்போ இது மட்டும் அவங்க இதுக்காக வந்து அதே மாதிரி not only for வெறும் ஒரு அஞ்சாயிரத்துக்கோ பத்தாயிரத்துக்கோ இல்லைங்க, கடன் உடன் வாங்கி குழந்தை டாக்டர் ஆகணும் அப்படின்னு நிறைய பேரண்ட்ஸ் இதுக்காக லட்சக்கணக்காக செலவு பண்ண, ஏன்னா ஒரு ஒரு ஃப்ரேம் வந்துருச்சு, இந்த இதில் படித்தாதான் ரைட்டு கிளியர் பண்ணுறன்னு ஒரு ஃப்ரேம் வந்துருச்சு.
<clears throat> ம். செலவு பண்றாங்க. ஆ. ஆமா.
ஸோ இதுக்காக அவன் வந்து லட்சம் கடனுடன் வாங்கி பண்ணுறாங்க. அதே மாதிரி எல்லாத்தையும் மாணவர்களும் அவங்களுடைய இதுக்காகவே அவன் ஃபுல் எஃபர்ட், அவன் வீட்டில் என்ன நடக்குது, ஒரு ஃபங்க்ஷன் அதெல்லாம் தெரியாது, ஈவன் சண்டே கூட கிளாஸு.
ம். கிளாஸ்.
ஸோ அப்படின்றப்போ என்னென்னா இந்த நீட்டுங்கிற விஷயத்துக்கு தமிழ்நாடு கொடுத்த மாதிரி எல்லாமே இந்த அழுத்தம் கொடுக்கறது வந்து உண்மையாலுமே வரவேற்கத்தக்கது.
ஆ.
ஏன்னா ஒவ்வொரு மாநிலத்திலும் இதனால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளும் பேரண்டுங்களும் இருக்கிறதுனால வந்து உண்மையாலுமே இது ரொம்ப ஒரு நல்ல விஷயம்.
ம், ம். ம். ஆமா. ச சப் ம்.
ஒரு கூட்டு முயற்சின்றப்போ இன்னும் கொஞ்சம் நம்ம ரிசல்ட் வந்து எஃபெக்டிவாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
கண்டிப்பா. ம். சமூக வலைத்தளங்கள்ல சில வீடியோக்கள் தொடர்ச்சியா பகிரப்பட்டு வருது. என்னன்னா, மும்பை, குஜராத் இந்த மாரி மாநிலங்கள்ல அ ஒரு கார்ல போம்போது எடுத்த ஃபூட்டேஜ காட்டுறாங்க.
ம் ம் ம்
ஒரு பில்டிங் நாலு பத்து பில்டிங் தொடர்ந்து அடுத்தடுத்த பில்டிங்லயும் அ NEET coaching centre, NEET coaching சென்டர்ன்னு அவ்ளோ இருக்கு.
ம் ம் ம்
ஆ இந்த மாரி தமிழ்நா அது அங்க மட்டும் இல்லாம தமிழ்நாட்டிலயும், சென்னையிலயும் கூட நெறைய வந்துருச்சு.
ம்
ஆ ஆக்சுவலா இதெல்லாம் வந்து கவர்ன்மென்ட் கருத்துல கொண்டு, இதுக்கப்புறமாவது ஏதாவது ஸ்டெப் எடுக்கணும்னு நெனைக்கிறீங்க எடுப்பாங்கன்னு நெனைக்கிறீங்களா?
கண்டிப்பாக எடுக்கணுங்க.
ம்.
ஏன்னா இதுலேயுமே பார்த்தீங்கன்னா அதாவது வசதி உள்ள குழந்தைங்கள் மட்டும்தான் அந்த பெரிய பெரிய இன்ஸ்டியூட்டை போக முடியுது.
ம், ம்.
இப்போ அந்த குறிப்பிட்டு சொல்லக்கூடாது, ஏன்னா அந்த சென்டர் நேம்ஸ் எல்லாம் ரைட்டுங்களா.
ஆமா, ஆமா.
அது கிட்டத்தட்ட ஒரு அந்த பெரிய லெவல்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒன்றரை லட்சம்.
ஓ!
நான் சொல்கிறது இன்னும் கொஞ்சம் இதாக சொன்னால் ஒரு லட்சம்னு வச்சுக்கலாமே.
ம்.
ஒரு லட்சங்கிறது ஒரு பெரிய அமௌண்ட்டு, ரைட்.
ஆமா.
அது இல்லாமல் அவங்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் சேர்த்துருவாங்க, இன்க்ளூடிங் அதோட இன்னும் சேர்த்துருவாங்க, இன் அடிஷ்னல் டூ அது ப்ளஸ் அவங்க அங்கே ஸ்டே பண்ணுறதுனா ஹாஸ்டல்.
ம்.
ஸோ அப்போ அரௌண்ட் ரெண்டு லட்சம் இருக்கணும்.
ம். ம். அதுவே ஒரு ஸ்கூல் மாரி, காலேஜ் மாரி போணும்.
ஆமாம், ஸ்கூல் கூட பரவாயில்ல.
ம்.
ஸ்கூல்னால் உங்களுக்கு போனாங்கன்னா ஒரு அஞ்சு மணிக்கு இல்லை மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு வெளியில் வந்துடலாம்.
<chuckles> ஆமா.
இது அப்படி இல்லைங்க.
ம்.
நீங்கள் போனீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு.
ம்.
இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு அ ஒரு நெருங்கிய நண்பரோட குழந்தை படிக்குது. ஆறு மணிக்கு போறாங்க.
ம்.
Night ten to ten thirty.
அப்பா!
சரி, அந்த பொண்ணு ஒரு ஒரு அஞ்சு நாள் வந்து டே ஸ்காலர் வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் முடியல.
ம். ம்.
ஹாஸ்டல். அது எதுனா அவங்க forcing to enter the hostel.
ah Hostel.
Why?
Ah.
Because அவன் வந்து எகைன் மார்னிங் ஸ்டடிக்கு வரணும் அப்படின்றாங்க. அப்போ இந்த வீட்டுக்கு வந்துட்டு எகைன் போகிறதுங்கிற பசங்க.
ஆமா.
இப்போ ஹாஸ்டல் போனால் ஹாஸ்டல் சும்மாவா அவங்க ஹாஸ்டலுக்கும் you want to pay the amount.
கஷ்டம். ம். தனி தனி கட்டணம். ம்.
ஸோ இதுதான் கான்செப்ட். அதனால இதெல்லாம் கொஞ்சம் கருத்தில் கொண்டு அரசு வந்து நல்ல நடவடிக்கை எடுக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ம்.
ஏன்னா இப்போ வந்து ஒரு பிஸ்னஸ் மோட்டிவ்ல தான் போயிட்டுருக்கு.
ம்.
எல்லாமே பிஸ்னஸ் இப்போ அது.
கண்டிப்பா. ஓகே. இப்ப நீட்டுக்கு அடுத்த விஷயமா நம்ம இன்னொரு விஷயம் கர்நாடகால ஒண்ணு பரபரப்பா போயிட்டுருக்கு. என்னன்னா, அ பொதுவா அந்த என்சிஆர்டி புத்தகங்கள்ல தான் சிபிஎஸ்சில தான் நெறைய வந்து வேணும்னே திணிப்பாங்க. அது பிரச்சனையாகும். அ நெறைய விஷயங்கள் நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்துருக்கோம். இப்ப கர்நாடகால ஒரு த ஸ்கூல்ல வந்து தமன்னா குறித்து ஒரு அ பாட புத்தகத்தில எழுதியிருக்காங்க. சிந்தி இனத்த சேர்ந்தவங்க அப்படிங்கிறதுக்காக எழுதியிருக்காங்க. அப்படின்ட்டு ஒரு விஷயம். அது வந்து பிரச்சனையா வெடிச்சிருக்கு சர்ச்சையா. எதுக்கு அவங்கள குறிப்பிட்டு அ சொல்லணும் அப்படின்ட்டு. இத எப்படி பார்க்குறீங்க?
ம் இல்ல, இது ஆக்சுவலா இது சர்ச்சை கொண்டு வந்து ரொம்ப சந்தோஷம்.
ம்.
ஏன் அப்படின்னா, ம் நம்ம இ இவங்க ஒரு ஃபீல்டு மட்டும் இல்ல. இந்த இதே சிந்திங்கிறது ஒரு ஒரு இனத்த, ஒரு ஒரு பர்ட்டிகுலர் இத இதுங்க.
ம்.
அதில நெறைய இன்னும் அ அவுட்கம்ஸ் நெறைய இருந்திருப்பாங்க.
ம்.
இவங்க வந்து ஒரு ஃப்ரேம் ஃப்ரேம்னா என்னது? ஒரு மாய பிம்பத்தில இருக்கிற ஒரு மீடியத்திலருந்து வராங்க. Which means ஒரு மீடியான்றதுனால திரைத்துறை அப்படின்னு போட்டா ஈஸியா போடும்.
ஆமா.
ஆனா, அது வந்து ஒரு நல்ல அதாவது என்ன சொல்றதுங்க, ம் பெரிய லெவல்ல ஒரு இப்போ ஒரு முதலமைச்சர் ஆயிருக்காங்க.
ம்.
ரைட்? இவரில வந்து ஒரு பெரிய லெவல்ல அவங்க வந்து அமைச்சர் நெறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு திரைத்துறையில இருக்கிறவங்க யாரோ ஒருத்தர் இப்போ நம்மளுதுல வந்து சொல்றப்போ, அ மதிப்பிற்குரிய என்ன முன்னாள் முதலமைச்சர் அ எம்ஜி ராமச்சந்திரன் அப்படின்னா, ஸோ அந்த மாரி அவங்க அந்த மாரி ஒரு நல்ல விஷயத்த அந்த மாரி விஷ கன்டென்ட்ட போட்டிருந்தாங்க அப்படின்னா, ஸோ It's a good என்னுடைய பார்வையில்.
ம். ம்.
ஸோ இப்போ அந்த ஏன்னா அவங்க ஒரு நடிகை அப்படின்றப்போ திரைத்துறையில எல்லா கேரக்டரும் பண்ணி தான் ஆகணும்.
ம். ஆமா. ம்.
ரைட்டுங்களா? ஸோ அப்படின்றப்போ அவங்க எல்லா கேரக்டரும் வந்து நம்ப அ படத்துல வந்து கேரக்டர்ஸ் ஸோ அந்த விஷயத்த வந்து அவங்க பாட புத்தகத்துல சொல்லாம இருந்தது நல்லாருக்கும்னு என்னுடைய கருத்து.
ம். ம், ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்போ அ தமிழ்நாட்ல கூட அ மதிப்பிற்குரிய இசைஞானி இளையராஜாவோட கன்டென்ட் வந்து போட்டிருக்காங்க.
ம்.
கிரேட். ஏன்னா அவர் வந்து அ எப்படி வந்திருக்காங்க?
ம். ம்.
அவருடைய பேக்கிரவுண்ட் என்ன? பின்புலம் என்ன? அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ம்.
அவர் வந்து ஒரு அ இமயமலையே புரட்டி போட்டு ஒ அப்படியே வந்து உட்கார வச்சிருக்காங்க. அப்படின்னா உண்மையாலுமே அது வந்து வரவேற்கத்தக்கது.
கண்டிப்பா.
ஸோ இந்த மாரி ஒரு பெரிய அ ஏன்னா அவங்களுடைய அனுபவத்துக்கு, வயசுக்கு எவ்வளோ தூரம் நெறைய கன்டென்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஸோ அவங்கள வந்து குழந்தைங்களுக்கு நல்ல விஷயத்த கொண்டு வரது அ போடுறதுல வந்து தப்பு இல்ல.
ம்.
பட் இது என்னுடைய பார்வையில் வந்து எ வரவேற்கத்தக்கது இல்லை.
ம், ம்.
அது வந்து போடாமல் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது.
ம். நல்லா இருக்கும்.
ஏன்னா இதில் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட மதம் ஜாதிங்கிறது ஓகே, அதில் யார் இன்னும் நிறைய விஷயங்கள் சாதிச்சிருப்பாங்க.
ம்.
ஸோ அவங்கள பண்ணியிருக்கலாம், அவங்கள வந்து முன்னிலைப்படுத்தி போட்டிருந்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ம். Okay, okay. அ இறுதியா வந்து அ இப்போ பொதுவா பேரண்ட்ஸுக்கும் இப்போ டுவெல்த் முடிச்சவங்க என்னன்னு சொல்லுவாங்கன்னா, ஒண்ணு டாக்டரு இல்லன்னா இன்ஜினியரு. இப்படி இந்த ரெண்டு தவிர நெறைய சாய்ஸ்லாம் நெறைய இருக்கு. இப்ப சமீபத்தில விஜய் கூட அவரோட அந்த கல்வி உதவித்தொகை வழங்கும் விழால வந்து, அரசியலே வந்து கேரியர் சாய்ஸா இருக்கணும் மாணவர்களுக்கு அப்படின்னு ஒரு இத வச்சிருக்கிறாரு. இந்த மாரி ம மத்த சாய்ஸ்லாம் எப்படி இருக்கு சார்? இந்த இன்ஜினியரிங்கு, டாக்டர் தவிர மத்ததுக்கெல்லாம் வே வேல்யூ எப்படி இருக்கு?
Super sir. இது வந்து உண்மையாலுமே ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு வினா. ஏன்னா இது வந்து இது ரொம்ப புரிதல் யாருக்கு இருக்கணும்னா மாணவர்களோட மாணவர்களுடைய பெற்றோர்களுக்கு இருக்கணும்.
ம்.
அவங்களுக்கு தெரிஞ்சது ரெண்டே ஃபீல்டு தான், ஒன்று டாக்டரு, இல்லைன்னா இன்ஜினியரு.
ம். <chuckles> ம்.
ஆனால் இது இல்லாமல் எவ்வளோ துறை இருக்குது. இப்போ வந்து மெடிக்கல் அப்படின்னா மெடிக்கல்லேயே ஆயிரத்தெட்டு துறைகள் இருக்குது.
இருக்கு. ம்.
அதாவது with NEET, without NEET.
ம்.
Without நீட்டுங்கிறது we can say paramedical science அப்படின்னு சொல்லுவோம்.
ஆமா. ம்.
சரி சார், இல்லை சார் எனக்கு வந்து பத்தாவது முடிச்சிட்டிங்க, பத்தாவது முடிச்சுட்டு கூட எகைன் நீங்கள் அப்படியே கவர்மெண்ட் ஜாபுக்கு போகலாம். எத்தனை பேர்த்துக்கு தெரியும் எப்படி கவர்மெண்ட் ஜாபுக்கு போக முடியும்?
ம்.
ஸோ நம்மளுக்கு வந்து என்னென்னா ஐடிஐன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஐடிஐயில் ஃப்ரீயாக கவர்மெண்ட் கோர்சஸ்லாம் நிறையா இருக்குது வித் ஸ்பான்சரோட. இப்போ கூட சமீபத்தில் நாங்கள் வந்து ஒரு மாவட்ட ஆட்சியர் வச்சு அந்த ஒரு நிகழ்வு நடத்தினோம், அதாவது உயர்கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சி.
ம். ம்.
அப்போ வந்து அந்த பர்டிகுலர் பிரின்ஸிபல் வந்து ரொம்ப வேதனையாக சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, சார் கவர்மெண்ட்டில் இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது, இந்த பசங்களுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது.
ம்.
டென்த்து முடிச்சுட்டு அவன் வரான், ரெண்டு மாதம் தான் அப்படியே முடிச்சுட்டு டக்குன்னு ரெண்டு மாதத்துக்கு அடுத்து உடனே ஸ்பான்சர் அவங்களே.
ம். ஓ! ம்.
இப்போது அதே மாதிரி அது இல்லாமல் ப்ரைவேட்லேயும் நிறையா வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க. அந்த ஆஃப்டர் ப்ளஸ் டூ இல்லை வந்து டென்த்து முடித்தோன்னே இப்போ டென்த்தில் வந்து ஐடி வந்து இப்போது டைட்டன் ஒரு கம்பெனி இருக்குது.
ம்.
ஸோ அவங்க மூலமாக என்ன பண்ணுறாங்க, ஸ்பான்சர் ஒரு ரெண்டு மாதம் மூணாம் மாதம் தான் அவனுக்கு அமௌண்ட்டு ஸ்டைஃபன் வருது, வேலை கற்றுக்கிறான்.
ம், ம். சேஃபர்.
முடிச்சுட்டு போனோன்னே அவனுக்கு கையில் ஒரு தொழிலோட தான் போகிறான், தொழில் தெரிஞ்சுக்குது, தனியாக இது பண்ணிக்கலாம்.
ம். ம்.
இது after plus two.
ஆமா. ம்.
Likewise sorry tenth after plus two வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு ப்ளஸ் டூ முடிக்கிறப்பயே சாஃப்ட்வேரில் போகலாம்.
ம். ம். ம்.
சாஃப்ட்வேர் கம்பெனியில் எத்தனை பேர்த்துக்கு தெரியும்?
ம். ம்.
சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு போகலாம். லைக் டிசிஎஸ், அதே மாதிரி ஜோகோ அப்படிங்கிறது இருக்குது, ஈவன் ஹெச்சிஎல் எல்லாம் எடுக்கிறாங்க. ஸோ இதுக்கு அவன் வந்து ஏன்னா நிறைய பேர்த்துக்கு ஒரு ஆசை இருக்கும், இல்லை சார் நான் எடுத்தோன்னே சாப் போகலாம்.
ஆமா.
அப்போ அவங்க வந்து ஒரு முறைப்படி ஒரு எக்ஸாம் ஒன்று கண்டக்ட் பண்ணுறாங்க. அந்த எக்ஸாமில் பையன் வந்து ரொம்ப இதெல்லாம் இல்லை, பேஸ்ட் ஆன் அவன் என்ன சிலபஸ் படித்தான் லெவன்த்து டுவெல்த்தில், அது பேஸ் பண்ணி ஒரு சின்ன ஒரு எக்ஸாம் அதை கிளியர் பண்ணால் போதும், அந்த குழந்தைங்களை வந்து எடுத்துக்கிறாங்க.
ம். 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 ஓகே. ம்.
அதே மாதிரி மதிப்புக்குரிய தளபதி அவர் சொன்னது வந்து உண்மையாலுமே வரவேற்கத்தக்கது. ஏன்னா
ம்.
அரசியல் வந்து படிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி தலைவர்கள், நல்ல தலைவர்கள், அதுவும் அந்த வார்த்தையை அவர் மென்ஷன் பண்ணி தான் நினைக்கிறேன்.
ம். ஆமா, ஆமா.
நல்ல தலைவர்கள் அப்படிங்கிறது. ஸோ அந்த தலைவரை வந்து ஏன்னா இன் ஃப்யூச்சரில் வந்து எல்லாமே வந்து தேர்ந்தெடுக்கிற உரிமை வந்து மாணவர்களுக்கு இருக்குது.
ம்.
ஸோ அது மாதிரி அந்த விஷயம் தெரியணும்.
ம்.
அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட பாதையிலே போகக்கூடாது. பேரண்ட் வந்து they don't give the peer pressure அப்படிம்பாங்க. இப்போ நிறையா வந்து குழந்தைங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா அப்பா அம்மாவோட பியர் ப்ரெஷர்.
ம். ம். ம், ம், ம்.
அது எப்படி சார் வருது அப்படின்னா, நான் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டிருப்பேன்,
அதேதான். <laughs>
ரைட்டுங்களா? நான் டாக்டர் ஆகலை, உடனே பையன் ஏய் நீ பட்றா டாக்டர், நீ படித்தா டாக்டர் ஆயிரும், பட்றா பட்றான்னா எப்படி வரும்?
ம். ம். ம்.
அவனுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
ஆமா.
ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட்லேயே போகணும். ஈவன் என்னுடைய ஓன் எக்ஸாம்பிளே சொல்லலாம். என்னுடைய ஒரு ஸ்டூடெண்ட், அவன் பேர் வந்து விக்னேஷ்னு.
ம்.
இது வரலாம் அவங்க அப்பாவை திட்டிகிட்டு இருப்பான். ஆனால் அவங்க அப்பா வந்து ஒரு பெரிய இன் இந்தியன் பேங்க்கில் Regional manager.
ம். Okay.
இது வரலும் அவங்க அப்பா, சார் இந்த ஆளால் தான் சார் நான் இது வந்தேன் அப்படிமா. இந்த ஆனால் இன்றைக்கி இன்றைக்கி அவனும் நல்ல பொசிஷனில் இருக்கான்.
ம்.
ஆனால் அவன் விருப்பப்பட்டு படிக்கல. இதுதான் மேட்ருங்க.
ஓ!
விருப்பப்பட்டு படிக்கிறதுன்னு ஒன்று இருக்குது, ஒரு ஃபோர்ஸில் படிக்கிறதுன்னு இருக்குது.
ஆமா. ஃபோர்ஸ்ல வர்றது. ம்.
குழந்தைங்களுக்கு வந்து மாணவர்களுக்கோட பெற்றோர்கள் வந்து நிறையா தெரிஞ்சிருக்கணும். ஆனால் இது வந்து எல்லாத்தோடைய டெக்ஸ்ட் புக்லையும் இருக்குது.
ம். இருக்கு. ஆ.
எங்கே இருக்குது, எங்கே நம்பாளுங்க பார்ப்பாங்க. எல்லாத்துக்கும் இன்டெக்ஸுக்கு முன்னால் ஒவ்வொரு இதுக்கும் இது படித்தா என்ன ஜாப் போகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
ஆ, ஆ.
அது யாரும் படிக்க மாட்டாங்க நம்பாளுங்க.
<laughs> கரெக்ட்டு தான்.
இதுக்காக நிறையா வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ்பெஷலி வந்து பேரண்ட்டை நிறைய தெரிதல் இருக்கணும். அதே மாதிரி எனி பியர் ப்ரெஷர் கொடுக்கவே கூடாது குழந்தைங்களுக்கு.
ம்.
உனக்கு என்ன வரும்,
ம்.
உன்னுடைய செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டு, குழந்தைங்களுடைய செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டு, அவனுக்கு என்ன ஆசையோ அதில் கொண்டு போங்க.
ஆமா.
எல்லாமே வந்து அவங்களால சக்ஸஸ் பண்ண முடியும்.
ம்.
எல்லாமே வாழ்க்கையில் வந்து ஹூ ஆம் ஐ, நான் யார் அப்படின்னு அவன் வந்து அவனை ரியலைஸ் பண்ணும். நான் வந்து ஆ எனக்கு நல்லா நடிப்பு வரும், நான் நல்லா டிராயிங் பண்ணுவேன், இல்லை நல்லா நான் டான்ஸ் ஆடுவேன், நல்லா பாட்டு பாடுவேன், இல்லை சார் எனக்கு வந்து இது ஐஏஎஸ் ஆகணும்னு ஆசை, லைக் you can do.
ம். ம்.
அந்த மாதிரி first they know themself.
கண்டிப்பா.
அதான் பிபிஐன்னு சொல்லுவாங்க, பர்சனல் பொட்டன்ஷியல் இன்டெக்ஸ் அப்படிம்பாங்க.
ம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வந்து அவனுடைய தனித்திறன் இருக்கும்.
ம், ம்.
அதுக்கு தகுந்தாப்புல அந்த குழந்தைங்களை வந்து அவங்க அப்பா அம்மா மேலே கொண்டு வந்தால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும், நிறைய சாதிக்க முடியும்.
சரி சார். நேர்காணலில் பங்கேற்றமைக்கு நன்றி.
Okay, thank you.